வணக்கம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு. Paris இல் இருக்கிற ஐகானிக் ஐஃபில் டவரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து உலக அதிசயத்தில் ஒன்றா சொல்லப்படுது. அதாவது ஆர்கிடெக்சர் ஆர்கிடெக்சரல் ஒண்டர் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட மொத்த உயரம் முந்நூற்றி முப்பது மீட்டர், அதாவது ஆயிரத்தி எண்பது அடி. இதை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போதில் கட்டியிருக்காங்க. வாங்க Eiffel Tower மேலே ஏறி பார்ப்போம்.
இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் டூ வழியாக ஐஃபில் டவருக்குள்ளே நுழைய போகிறோம். இப்போ நம்ம டவரோட கீழ்ப்பகுதியில் இருக்கோம். இங்கே வர்ற வரையிலும் டிக்கெட் தேவையில்லை. இதுக்கு முன்னால் செக்யூரிட்டி செக் மட்டும் இருக்கும். அதுக்கே ஒரு பெரிய க்யூ இருக்கும், டைம் எடுக்கும். இதுக்கு மேலே நம்ம மேலே போகணுன்னா டிக்கெட் வாங்கணும். டிக்கெட்டை ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் இங்கே டயத்தை சேவ் பண்ணலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், உச்சி அப்படின்னு இருக்கும். நம்ம எங்கே போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் வாங்கிக்கணும். இப்போ நான் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு டிக்கெட் வாங்கியிருக்கேன். இங்கே நம்ம மேலே ஏறுறதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் லிஃப்ட்டும் இருக்குது, படிகளும் இருக்குது. நம்ம எதனாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். நாங்கள் போகும்போது லிஃப்டில் போனோம், இறங்கும்போது நான் படியில் இறங்கி வந்தேன். லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு ரெண்டு மீட்டர் அப்படிங்கிற வேகத்தில் லிஃப்ட் போகும். இப்போ செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து சிட்டி வியூ சிட்டியோட வியூ நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. மீடியமான ஹைட்டில் இருக்கும். டைம் இருந்தால் உச்சிக்கும் போகலாம். எனக்கு இன்றைக்கி டைம் இல்லை, அதனால் செகண்ட் ஃப்ளோரோட முடிச்சுக்கிட போகிறேன். இப்போ நம்ம Paris நகரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். Paris ஐ வந்து ஃப்ரெஞ்சில் வந்து பாரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப அழகான நகரம். நான் வந்து May thirty two thousand twenty ஃபோரில் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். ஏறக்குறைய அன்றைக்கி டே ஃபுல்லாக மழை தூறிக்கிட்டே இருந்தது. டெம்பரேச்சர் அரௌண்ட் செவன்டீன் டிகிரியில் இருந்தது. இப்போ நம்ம மேலே இருந்து சென் ரிவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது Paris இல் கிழக்கு மேற்காக ஓடுது. இங்கே நம்ம போட்டிங் போகலாம். இந்த போட்டை வந்து பத்தோ மூஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தோனா ஃப்ரெஞ்சில் போட். ஒலிம்பிக் ஓப்பனிங் செரமனி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த ரிவரில் தான் ஓப்பனிங் செரமனி நடந்தது. இங்கே மேலே டெலஸ்கோப் இருக்குது. டெலஸ்கோப் வழியே நம்ம கொஞ்சம் தூரமான இடத்துல உள்ள கட்டடங்களையும் பார்த்துக்கலாம். இங்கே செகண்ட் ஃப்ளோர்லேயே souvenir shop, coffee shop, toilets எல்லாமே இருக்குது.
இப்போ செகண்ட் ஃப்ளோர் முடிச்சாச்சு, ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து படி வழியாக இறங்கிக்கிட்டு இருக்கேன். நான் போகும்போது ஒலிம்பிக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ ஒலிம்பிக் முடிய போகுது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டேடியத்தில் தான் பீச் வாலிபால் நடந்தது. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இது வந்து செகண்ட் ஃப்ளோரோட கீழே இருக்கிறதுனால அந்த பேஸை நோக்கி வர்றதுனால சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இங்கேயுமே காஃபி ஷாப், டாய்லெட் எல்லாமே இருக்கும். இப்போ கீழே வந்தாச்சு. கீழே வந்து சுவனீர்ஸ், குடை இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பேரம் பேசி நல்லா சீப்பாக கூட வாங்கலாம். இங்கே வந்து கூட்டம் நிறையா இருக்கும். கூட்டம் நிறையா இருந்தாவே இந்த பிக் பாக்கெட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே டவரோட ஒரு பகுதியில் புல்வெளி இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு சில தமிழ் படங்களில் பார்த்துருக்கலாம்.
இங்கே ஐஃபில் டவருக்கு எதிராக ஒரு பாலம் இருக்கும். அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தால் நல்லா வியூ கிடைக்கும், நிறைய பேர் எடுப்பாங்க. ஆனால் France இல் வந்து இந்த ரோட்டில் கண்ட இடத்துல கிராஸ் பண்ணுறது, நின்று ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்துல சந்திப்போம். வணக்கம்.